இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கொட்டி தீர்த்த மழை, தாழ்வான பகுதிகளில் தேங்கிய மழைநீர். மழைநீர் தேங்கி 200 ஏக்கர் நெற்பயிர்கள் சேதம். வடிகால் வாய்க்கால் முறையாக தூர்வாரப்படவில்லை என விவசாயிகள் குற்றச்சாட்டு. காவலர் வீர வணக்க நாள். காவலர் நினைவிடத்தில் முதலமைச்சர் மரியாதை. பணியின் பொழுது உயிரிழந்த காவலர்களின் நினைவை போற்றும் விதமாக புதுச்சேரியில் வீர வணக்க நாள் அனுசரிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி காவலர் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நாடு முழுவதும் பாதுகாப்பு பணியின் பொழுது வீர தீர செயல்களில் ஈடுபட்டு உயிர் தியாகம் செய்த காவலர்களின் நினைவை போற்றும் வகையில் ஆண்டுதோறும் அக்டோபர் 21ஆம் தேதி காவலர் வீர வணக்க நாளாக அனுசரிக்கப்படுகிறது. அதன்படி புதுச்சேரி கோரிமேட்டில் உள்ள காவலர்கள் மைதானத்தில் காவலர் வீர வணக்க நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சபாநாயகர் செல்வம், அரசு கொறடா ஆறுமுகம், டிஐஜி சத்யசுந்தரம், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர்கள், காவல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் காவலர்கள் பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் காவலர் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மலர் தூவி காவலர்களுக்கு மரியாதை செலுத்தினர். பின்னர் நடைபெற்ற காவலர் அணிவகுப்பு மரியாதையும் அவர் ஏற்றுக்கொண்டார். மேலும் மரணமடைந்த காவலர்களுக்கு 21 குண்டுகள் முழங்க அஞ்சலியும், நிறைவாக காவலர்களின் நினைவாக 2 நிமிடம் மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது.
வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக புதுச்சேரியில் காலை முதல் பெய்து வரும் தொடர் மழையினால் கிழக்கு கடற்கரை சாலையில் மழைநீர் தேங்கியதால் அவ்வழியே செல்லும் வாகனங்கள் ஊர்ந்து செல்கின்றன. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதால் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் கனமழை மழை பெய்யக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதன்படி புதுச்சேரியில் இன்று காலை முதல் நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் தொடர் மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரியில் உள்ள தாழ்வான பகுதிகளான ரெயின்போ நகர், கிருஷ்ணா நகர் மற்றும் கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. இதனால் லாஸ்பேட்டை கிழக்கு கடற்கரை சாலையில் புதுச்சேரியில் இருந்து மரக்காணம், மகாபலிபுரம், சென்னை செல்லும் வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. இதன் காரணமாக கிழக்கு கடற்கரை சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மேலும் தொடர் மழையின் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி உள்ளதால் புதுச்சேரி நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் பரவலாக பெய்து வரும் மழையினால் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதால் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இதனால் புதுச்சேரியில் நேற்று முழுவதும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு விட்டுவிட்டு லேசான சாரல் மழை பெய்தது. இந்த நிலையில் புதுச்சேரி கடற்கரை சாலை, உப்பளம், உருளையன்பேட்டை, ராஜ்பவன், முத்தியால்பேட்டை உள்ளிட்ட அனைத்து நகர பகுதிகளிலும், அதேபோல் சோம்பட்டு, மதகடிப்பட்டு, பாகூர், காலாப்பட்டு, வில்லியனூர் உள்ளிட்ட அனைத்து கிராம பகுதிகளிலும் இன்று காலை முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது. மழையின் காரணமாக புதுச்சேரியில் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. மேலும் தீபாவளி மறுநாள் இன்று அனைத்து கல்வி நிறுவனங்கள் மற்றும் அலுவலகங்களுக்கு அரசு விடுமுறை அளித்துள்ளதால் மழையினால் பெரிதளவில் உள்ளூர் மக்களுக்கு பாதிப்பில்லை.
ஆ, ஓகே. ஆ.
இல்லை. ஆ சரி கொடுங்க. சொல்லுங்க ஐயா. ஓ ஆ.
puducherry Karikilambakkam பகுதியில் மழைநீர் வடிகால் வாய்க்கால்களை முறையாக தூர்வாராததால் சுமார் 200 ஏக்கர் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளதால் விவசாயிகளுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் புதுச்சேரியில் கடந்த 2 தினங்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் puducherry கரிக்கிலாம்பாக்கம் பகுதியில் பெய்த கனமழையினால் சுமார் 200 ஏக்கர் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளது. இதனால் விவசாயிகளுக்கு பெரும் இழப்பு ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழைக்கு முன்பு புதுச்சேரியில் அரசு வடிகால் வாய்க்காலை தூர்வாராததாலும் வயல்களில் தேங்கும் மழைநீரை வெளியேற்றும் வகையில் பெரிய அளவில் வடிகால் அமைக்காததால் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மழைக்கு முன்பு வடிகால் வாய்க்காலை தூர்வார வேண்டுமென பலமுறை முறையிட்டும் அரசு செவிசாய்க்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ள விவசாயிகள் இப்பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் இது தொடர்பாக பொதுப்பணித்துறை மற்றும் வேளாண் அதிகாரிகள் ஆய்வு செய்து ஆண்டுதோறும் நீரில் மூழ்கி வரும் கரிக்கிலாம்பாக்கம் பகுதியில் உள்ள விளைநிலங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் சார்பாகவும் தமிழ்நாடு பாரத் லாரி உரிமையாளர்கள் மற்றும் முகவர்கள் சங்கம் சார்பாகவும் முதியோர்கள் மற்றும் ஆதரவற்றவர்களுக்கு தீபாவளி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் சார்பாகவும் தமிழ்நாடு பாரத் லாரி உரிமையாளர்கள் மற்றும் முகவர்கள் சங்கம் சார்பாகவும் ஆதரவற்றவர்கள் மற்றும் முதியோர்கள் தீபாவளி கொண்டாடும் விதமாக கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற சங்கத்தின் பொது சேவை பிரிவின் சார்பாக புத்தாடைகள், உணவு, இனிப்பு வகைகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சங்கத்தின் நிறுவன தலைவர் விநாயகமூர்த்தி ஏற்பாட்டில் சங்கத்தின் பொது சேவை பிரிவின் தலைவரும் தமிழ்நாடு பாரத் லாரி உரிமையாளர்கள் மற்றும் முகவர்கள் சங்க செயல் தலைவருமான சத்யராஜ், செயலாளர் கணேசன் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் கலாம் வாகன ஓட்டுநர் முன்னேற்ற சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் தமிழ்நாடு பாரத் லாரி உரிமையாளர்கள் மற்றும் முகவர்கள் சங்கத்தினர், புதுவை மாநில நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் திரளான உறுப்பினர்கள் கலந்து கொண்டு ஆதரவற்றோர் மற்றும் முதியோர்களுக்கு புத்தாடை, உணவு, இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் இச்சங்கத்தின் மூலமாக ஆதரவற்றவர்கள், பொதுமக்கள் மற்றும் ஓட்டுநர்களுக்கு தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் இரவை பகலாக்கிய தீபாவளி கொண்டாட்டத்தின் ட்ரோன் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தீபாவளி இரவில் புதுச்சேரி முழுவதும் பட்டாசுகள் வெடித்து வானம் முழுவதும் ஒளி வெள்ளமாக மின்னியது. தீபாவளி கொண்டாட்டத்தினை ட்ரோன் மூலம் எடுக்கப்பட்ட வீடியோக்கள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த ட்ரோன் காட்சிகளில் இரவு நேரத்தில் பட்டாசுகளின் ஒளி பிரகாசத்தில் நகரம் முழுவதும் பகல் போல மின்னிய காட்சிகளும் வானத்தில் பரவிய வண்ணமயமான ஒளிகள், வீதிகள் மற்றும் கடற்கரை பகுதிகள் மனதை கவரும் வகையில் அமைந்துள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அமமுக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் UC Arumugam மற்றும் முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தார். நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை திருவிழாவினை முன்னிட்டு அரசியல் பிரமுகர்கள், சமூக சேவகர்கள் பல தரப்பு மக்களுக்கு பட்டாசு மற்றும் இனிப்பு வகைகளை வழங்கி தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் UC Arumugam, கிழக்கு மாநில செயலாளர் முருகன், மாநில அவைத்தலைவர் மாணிக்க ராஜா, தொகுதி செயலாளர்கள் கலியமூர்த்தி, கோட்டீஸ்வரன், பிரதீப் குமார் உட்பட முக்கிய நிர்வாகிகள், கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் உட்பட பலதரப்பு மக்களை சந்தித்து தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்து பட்டாசு மற்றும் இனிப்பு வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கொட்டி தீர்த்த மழை, தாழ்வான பகுதிகளில் தேங்கிய மழைநீர். மழைநீர் தேங்கி 200 ஏக்கர் நெற்பயிர்கள் சேதம். வடிகால் வாய்க்கால் முறையாக தூர்வாரப்படவில்லை என விவசாயிகள் குற்றச்சாட்டு. காவலர் வீர வணக்க நாள், காவலர் நினைவிடத்தில் முதலமைச்சர் மரியாதை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.